கொங்கோவில் கிளர்ச்சியாளர்களுடன் நடந்த சண்டையில் ஐநா அமைதிப்படை வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கொங்கோ ஜனநாயக குடியரசில் M23 கிளர்ச்சியாளர்களுடனான மோதலில் குறைந்தது 13 அமைதிப்படை வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கிழக்கு பகுதியின் முக்கிய நகரமான கோமாவுக்குள் M23 மற்றும் அதனுடன் கூட்டணி சேர்ந்த ருவாண்டா படைகள் நுழைந்ததால் நிலைமை கடுமையாக மோசமடைந்துள்ளது. நேற்று நடந்த அவசர கூட்டத்தில் ஐநாவின் சிறப்பு பிரதிநிதி பிந்து கீட்டா கோமா நகரத்தின் புறநகரில் உள்ள முனிச்சி பகுதியை M23 மற்றும் ருவாண்டா படைகள் ஊடுருவிச் சென்றன என தெரிவித்தார். இதனால் மக்களிடையே பெரும் பீதி நிலவியது மற்றும் பெருமளவில் மக்கள் வெளியேறி வருகின்றனர். சுமார் 20 லட்சம் மக்கள் வசிக்கும் கோமா நகரம் பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கான முக்கிய பிராந்திய மையமாகும். ஒரு தசாப்தத்திற்கு முன்பு கொங்கோ இராணுவத்தில் இருந்து பிரிந்த இன ரீதியான துட்சி மக்களை முக்கியமாக கொண்ட M23 அண்மைய காலமாக குறிப்பிடத்தக்க அளவில் நிலப்பரப்பை கைப்பற்றியுள்ளது. கனிம வளம் நிறைந்த இந்த பிராந்தியத்தில் கட்டுப்பாட்டுக்காக பல ஆயுத குழுக்கள் போராடுவதால் கொங்கோ ஜனநாயக குடியரசு நீண்ட காலமாக சிக்கலான மற்றும் தொடர்ச்சியான போராட்டத்தை எதிர்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.